நாட்டில் நடைபெறக்கூடிய துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களை பிரபலியப்படுத்தும் வகையில செய்தி அறிக்கையிடலை மேற்கொள்ள வேணாம் என அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ இப்போ ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. இவர் இந்த கோரிக்கையை முன்வைக்கும் போது சில விடயங்களை கூறியிருக்கிறாரு. அதாவது துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் தொடர்புல செய்தி அறிக்கையிடலை மேற்கொள்ளும் போது இது தொண்ணூத்தொன்பதாவது துப்பாக்கிச்சூட்டு சம்பவம், இது நூறாவது துப்பாக்கிச்சூட்டு சம்பவம், இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களை எண்ணி அதை செய்தி அறிக்கையிடலா வெளியிட வேணாம் என்ற மாதிரி அவர் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. ஏன் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் இத்தனை இடம்பெறுதுன்னு நாங்க எண்ணிக்கையின் அடிப்படையில செய்தி வெளியிடும் போது அது வந்து அந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களை ஊக்குவிக்கிற வகையில இருப்பதா அவர் ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த குற்றச்செயல்களை பிரபல்யப்படுத்துற வகையில செய்தி அறிக்கையிடலை வெளியிடும் போது தங்களை பிரபல்யப்படுத்திக் கொள்றதுக்கான முயற்சியில ஈடுபடக்கூடிய அந்த தரப்பினர் அவங்களுடைய இலக்குகளை அடைவதாகவும் அவர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. எனவே இந்த மாதிரி துப்பாக்கிச்சூடு தொடர்பான செய்தி அறிக்கையிடலை வெளியிட்டு அந்த சம்பவங்களை ஊக்குவிக்க வேணாம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கோரிக்கையை இப்ப முன் வச்சிருக்கிறாரு.